அந்த காலத்தில் வெளியில் போகணும், நாலு மனுஷாலை பார்க்கணும், நாலு நல்லது கெட்டதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்து ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் நம்ம கடைக்கு போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அமேசான் வந்தாலும் வந்துச்சு, வெளியில் போகிற பழக்கமும் நின்று போச்சு, நாலு பேரை பார்க்குற பழக்கமும் நின்று போச்சு. அமேசானில் ரெண்டு பார்சல் வந்திருக்கு. ஒன்று வந்து ரெண்டு மேட்டு, இன்னொன்று வந்து ரெண்டு ஃபேஸ் வாஷு. இந்த ஃபேஸ் வாஷ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி என் பொண்ணு இப்போ புதுசாக ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கல, அமேசானில் மட்டும் கிடைச்சதாக சொன்னாங்க அவங்க. அதனால அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இந்த மேட் வந்து ஒரு மேட் வந்து தொண்ணூற்றி எட்டு ரூபா, ரெண்டு மேட்டாக வாங்கினோம். இது வந்து இந்த வழுக்காமல் இருக்கிற மாதிரி மேட் தான். நான் முன்ன யூஸ் பண்ண மேட் வந்து போட்டது கால் துடைச்சா வழுக்கிட்டே போகும். இது வந்து ஒரே இடத்துல ஸ்டிஃபாக பிடிச்சிட்டு அப்படியே வழுக்காமல் இருக்கிற மாதிரி மேட்டுன்னு சொல்லி ஆர்ட்ரு போட்டாங்க. இது வந்து கடையில் போய் வாங்கலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க அமேசானில் ஆர்ட்ரு போடும்போது இதையும் சேர்த்து ஆர்ட்ரு போட்டாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அமேசானில் என்னென்னா, இது வெளியில் வாங்கியிருந்தால் கொஞ்சம் கூடுதல் விலையாக இருந்திருக்கும். அமேசான்னும் போது தொண்ணூத்தெட்டு ரூபா தொண்ணூத்தெட்டு ரூபாவோட முடிஞ்சு போச்சு. ஆனால் யூனிஃபார்ம் மாதிரி ஒரே கலரில் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் வாங்கியிருந்தாங்க. நல்லா இருக்கிறதுனால இன்னும் ரெண்டும் ஆர்ட்ரு போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.